இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த பில்டிங் பாக்குறதுக்கு எப்படி இருக்கு? ஏதோ எகிப்து பிரமிடு மாதிரி இருக்குல்ல. ஆனா இது பிரமிடு கிடையாது, இது ஒரு பிரம்மாண்டமான ஹோட்டல். இந்த பில்டிங்கோட ஹைட் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 330 மீட்டர், அதாவது 1083 அடி உயரத்துக்கு இந்த பில்டிங்கை கட்டி வச்சிருக்காங்க. 39 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல இந்த ஒரு பில்டிங்கை கட்டியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பில்டிங்குகளை விட 10 மடங்கு ஹைட் அதிகம். சொல்ல போனா பாரிஸ்ல இருக்கக்கூடிய ஐஃபில் டவர் ஹைட்டை விட இந்த பில்டிங்கோட ஹைட் ரொம்ப அதிகம். இன்னைக்கு உலகத்துடைய ரொம்ப உயரமான பில்டிங் துபாயில இருக்கக்கூடிய புர்ஜ் கலிபா தான். அந்த புர்ஜ் கலிபால இருக்கக்கூடிய பில்டிங்ல இருக்கக்கூடிய டிஸ்பிளேல எல்லாத்துலயும் எப்படி லைட் ஷோ, அதுக்கப்புறம் ஃபயர் ஒர்க்லாம் நடக்குமோ அதே மாதிரி இந்த பில்டிங்லயே நடந்திருக்கு. மொத்தமா 105 ஃப்ளோர்ஸும் 3000 அறைகளும் இந்த பில்டிங்ல இருக்கு. பாக்குறதுக்கு பிரம்மாண்டமாவும் வினோதமா இருக்கக்கூடிய இந்த பில்டிங் எங்க இருக்குன்னு உங்ககிட்ட கேட்டா கண்டிப்பா உங்களுடைய பதில் இது துபாயிலேயோ இல்லாட்டி வல்லரசு நாடுகளான அமெரிக்கா, ஜப்பான், ரஷ்யா இந்த மாதிரி நாட்டுல தான் இருக்குன்னு சொல்லுவீங்க. ஆனா இது எங்க இருக்குன்னு தெரிஞ்சா உண்மையிலேயே ஆச்சரியப்படுவீங்க. இன்னைக்கு உலகத்துடைய ரொம்ப சர்வாதிகாரின்னு சொல்லப்படுற நம்ம கிம் ஜாங் உன் ஆட்சி செய்யற நார்த் கொரியால தான் இப்படிப்பட்ட பில்டிங் இருக்கு. இந்த பில்டிங் கட்டப்பட்டதுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான ஒரு பேக் ஸ்டோரி இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome back another new video. நான் உங்கள் Sekar. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டீஸ் கட்டத்தில் போட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. கிம் ஜாங் உன் ஆட்சி செய்யக்கூடிய நாடு தான் நார்த் கொரியா. அந்த நார்த் கொரியாவுடைய கேபிட்டல் தான் Pyongyang. அந்த Pyongyang சிட்டில தான் இந்த ஒரு ஹோட்டல் இருக்குது. கிட்டத்தட்ட கிம் ஜாங் உன்னுடைய தாத்தா காலத்துல இந்த பில்டிங் கெட்ட ஆரம்பிச்சு 5500 கோடி ரூபாய் செலவு பண்ணி இன்னைக்கு கிம் ஜாங் உன் காலம் வரைக்கும் கிட்டத்தட்ட 30 வருஷமா இந்த பில்டிங்கை பூட்டி தான் வச்சிருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு கெஸ்டையுமே இந்த ஹோட்டல்ல தங்க விட்டது கிடையாது. எல்லாத்துக்கும் மேல இந்த பில்டிங் இன்னும் முழுசா கெட்டி முடிக்கப்படல. அட என்னப்பா சொல்ற, பாக்குறதுக்கு பல பலன் நல்லா தானே இருக்கு, முழுசா கெட்டி முடிக்கலன்னு எப்படி சொல்ற அப்படி கேட்டீங்கன்னா, வெளியே இருந்து பாக்குறதுக்கு பல பலன்னு தான் இருக்கும். வெளியே இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளை மட்டும் தான் அவங்க பினிஷிங் பண்ணிருக்காங்க. ஆனா உள்ள இருக்கக்கூடிய பகுதியை இன்னைக்கு வரைக்கும் அவங்களால அதை பினிஷிங் பண்ணவே முடியல. உள்ள போய் பாத்தீங்கன்னா பால் அடைஞ்ச பேய் பங்களா மாதிரி ரொம்ப மோசமா தான் அந்த இடம் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த பில்டிங்கை கெட்டுறதுக்கு எங்க இருந்து ஆரம்ப புள்ளின்னு ஆரம்பிச்சதுன்னா 1980s காலகட்டம் வரைக்கும் நீங்க பின்னாடி போக வேண்டியது இருக்கும். 1980s காலகட்டத்தில் அமெரிக்காவுக்கும் சோவியத் யூனியனுக்கும் கோல்டு வார், பனிப்போர் அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல நார்த் கொரியாவுடைய முழு சப்போர்ட்டும் சோவியத் யூனியனுக்கு இருந்துச்சு. அமெரிக்காவுக்கு முழு சப்போர்ட்டா நார்த் கொரியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நாடான சவுத் கொரியா தான் முழு சப்போர்ட்டை கொடுத்துட்டு இருந்தாங்க. இதனாலேயே ரெண்டு பேருக்கும் பயங்கரமான சண்டை அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. இப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த மோதல் அப்படிங்கிறது நாளடைவுல கொஞ்சம் கொஞ்சமா மாறி உங்களுடைய ஜிடிபி பெஸ்டா எங்களுடைய ஜிடிபி பெஸ்டா அப்படிங்கறதுல இருந்து தொடர்ந்து ராணுவத்துல யாரு பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு படிப்படியா முன்னேறி சவுத் கொரியா ஏதாச்சும் பண்றாங்க அப்படின்னா அவங்கள விட பெட்டரா நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நார்த் கொரியா பண்ண ஆரம்பிச்சாங்க. நார்த் கொரியா ஏதாச்சும் பண்ணா சவுத் கொரியா அதை விட பெட்டரா பண்ணணும்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி பண்ணிக்கிட ஆரம்பிச்சாங்க. ஆனா நார்த் கொரியாவை பொறுத்த வரைக்கும் 1948ல இருந்து ஒரே குடும்பத்தை சார்ந்த 3 பேர் தான் அந்த நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. அவங்க நாட்டு மக்களை அவங்க கைப்பிடியில வச்சிருக்காங்க. அந்த நாட்டு மக்களுடைய நிலைமைகளை நம்ம காது கொடுத்து கேட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இதயமே பலவீனமாகிறோம். அந்த அளவுக்கு பயங்கரமான விஷயங்களை அங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த நார்த் கொரியாவுக்கு ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 3 லட்சம் சுற்றுலா பயணிகள் வந்து சுத்தி பார்த்துட்டு போறாங்க. இதை கேட்கும் போது எண்ணிக்கையில வேணா பெருசா தெரியலாம். ஆனா பக்கத்துல இருக்கக்கூடிய சவுத் கொரியாவை வருஷத்துக்கு 1,17,00,000 பேர் வந்து சுத்தி பார்த்துட்டு போறாங்க. அதே மீறி நார்த் கொரியாவுக்கு வா சுத்தி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் கூப்பிட்டா நீங்க போவீங்களா? கண்டிப்பா நிறைய பேர் நோன் தான் சொல்வீங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளவு கம்மியான சுற்றுலா பயணிகள் வராங்கன்னா அந்த நாட்டுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஹோட்டல், அதுவும் 3000 அறைகளோட அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்க மனசுக்குள்ள வரும். சரி, 1980s காலகட்டத்தில் சவுத் கொரியா எதை பண்ணாலும் அதை விட பெட்டரா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடையே நார்த் கொரியா அவங்கள உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு ஒரு ஈகோ மைண்ட்லயே இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் சவுத் கொரியா ஒரு ரெண்டு தரமான சம்பவத்தை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. 1986ல சவுத் கொரியாவுடைய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி துபாயில போயிட்டு ஸ்டாம்ப் போஸ்ட் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹோட்டலை கட்டி கொடுக்குறாங்க. அந்த காலகட்டத்தில் 100 மாடி பில்டிங் அப்படிங்கிறது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம 1988ல சவுத் கொரியால ஒலிம்பிக்கை ஹோஸ்ட் பண்றதுக்கான வேலைகளும் தீவிரமா நடந்துட்டு இருந்துச்சு. சவுத் கொரியா துபாய்க்கு கட்டி கொடுத்த ஸ்டாம்ப் ஹவுஸ் அப்படிங்கிற அந்த பில்டிங் தான் அந்த டயத்துல ரொம்ப உயரமான ஒரு பில்டிங்காகவும் இருந்துச்சு. அதே நேரத்துல சவுத் கொரியா ஒலிம்பிக்கை ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற இந்த ரெண்டு காரணத்தினாலையும் சவுத் கொரியா மேல உலகத்துடைய பார்வைகள் திரும்ப ஆரம்பிச்சது. இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு நார்த் கொரியா என்ன சும்மாவா இருப்பாங்க? அவங்க ரெண்டு சபதத்தை எடுக்கிறாங்க. அதுல முதல் விஷயம், நாங்களும் எங்க நாட்டுல சொந்தமா ஒலிம்பிக் போட்டிகளை நடத்துவோம் அப்படிங்கிற முதல் சபதத்தை எடுக்கிறாங்க. அந்த போட்டிகளை நடத்தவும் செய்யறாங்க. அதுக்காகவே அவங்க நாட்டுல இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டுகளை விரிவுபடுத்த ஆரம்பிச்சாங்க. எல்லாத்துக்கும் மேல 22,000 பேர் அந்த போட்டியில கலந்துக்கிட்டாங்க. சுமார் 1,50,000 பேர் இருந்து அந்த போட்டிகளை பாக்குறதுக்கு ஏத்த மாதிரியான பிரம்மாண்டமான ஒரு ஸ்டேடியத்தையும் கட்டினாங்க. அந்த ஸ்டேடியம் தான் அந்த நேரத்துல உலகத்துடைய பிரம்மாண்டமான ஸ்டேடியமாகவும் இருந்துச்சு. ரெண்டாவது சபதமா அவங்க வெளியிட்ட விஷயம் என்னன்னா, நாங்க எங்க நாட்டுல சொந்தமான ஒரு ஹோட்டலை கட்ட போறோம், ரொம்ப பிரம்மாண்டமான 105 மாடி இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஹோட்டலை கட்ட போறோம், அந்த ஹோட்டல்ல கிட்டத்தட்ட 3000 அறைகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி 1980s காலகட்டத்தில் 100 மாடி பில்டிங்குகள் அப்படிங்கிறது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல தான் இருந்துச்சு. சோ நார்த் கொரியா கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்த அந்த Ryugyong hotel தான் 105 மாடி அப்படிங்கிறதுனால அன்னைக்கு இருந்த டயத்துல அந்த பில்டிங் தான் ஒரு நம்பர் 1 பில்டிங்கா இருந்திருக்கும். சவுத் கொரியா ஸ்டாம்ப் போஸ்ட் அப்படிங்கிற பில்டிங்கை துபாய்க்கு கட்டி கொடுத்த அந்த பில்டிங்கை முறியடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பில்டிங்கை நாங்க கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுத்தாங்க நார்த் கொரியா. சபதம் எடுத்ததுல சரிதான், பிளான் கூட சரியா தான் போட்டாங்க. ஆனா அங்கதான் அவங்களுக்கு பெரிய தலைவலியே வர ஆரம்பிச்சது. நார்த் கொரியா கட்டணும்னு நினைச்ச அந்த Ryugyong ஹோட்டலை ஸ்டீல்ல தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த ஸ்டீலுக்கான தட்டுப்பாடு அப்படிங்கிறது இந்த நாட்டுல ரொம்ப அதிகமா இருந்துச்சு. இந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலி கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா தான் இந்த மொத்த பில்டிங்கையும் நம்ம காங்கிரீட்டால கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்தாங்க. அந்த முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த பில்டிங்கை காங்கிரீட்டால கட்டுறதுனால இது முழுக்க கோன் ஷேப்ல தான் கட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றாங்க. 1987ல இந்த பில்டிங் கட்டுறதுக்கான வேலைகள் ஆரம்பிச்சு 1989ல வேர்ல்டு ஃபெஸ்டிவல் அப்போ இந்த பில்டிங்கை ஓபன் பண்ணும் அப்படிங்கிற முடிவுல தான் பிளானே ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த சமயத்துல இந்த ஹோட்டல்ல உலகத்துல எந்த ஹோட்டலுமே இந்த ஹோட்டல் பக்கத்துல நிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப லக்ஸரியா கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. அதுபடிதான் அவங்க டிசைனும் பண்ணாங்க. ஒருவேளை அந்த ஹோட்டல் அன்னைக்கு ஒழுங்கா கட்டி முடிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த உலகமே நார்த் கொரியா பார்க்க தான் திரும்பி இருக்கும். அவங்க பிளான் பண்ண மாதிரி 1987ல அந்த பில்டிங் கட்டுறதுக்கான வேலைகளையும் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு வழியா 1989 வந்துச்சு, வேர்ல்டு ஃபெஸ்டிவலும் நடந்துச்சு. ஆனா அந்த சமயத்துல அந்த பில்டிங் பாதி கூட கட்டி முடிக்கல. மானத்தை காப்பாத்திக்கிறதுக்காக டெக்னிக்கல் ஃபால்ட்னு சொல்லிட்டு வேலையை ஸ்டாப் பண்ணாங்க நார்த் கொரியா. இதுக்கப்புறமா நார்த் கொரியா அந்த ஹோட்டலை திறக்கிறதுக்கான புது டேட்டா ரெண்டாவது முறையா அனௌன்ஸ் பண்றாங்க. அது எப்போ அப்படின்னா நார்த் கொரியாவுடைய சுப்ரீம் லீடரான கிம் இல் சங்கோடைய பர்த்டே, அதுவும் 80வது பர்த்டே போனாங்க இந்த ஹோட்டலை திறப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்போ வருது அப்படின்னா அடுத்த 3 வருஷத்துக்கு அப்புறம் 1992ல தான் அவருடைய 80வது பர்த்டே வருது. அப்பதான் இந்த ஹோட்டல் திறப்போம்னு சொல்றாங்க. இப்போ 1989ல இருந்து 1992 வரைக்கும் 3 வருஷம் நம்மளுக்கு டைம் இருக்கிறதுனால இந்த பில்டிங் எப்படியா கெட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை தொடங்க ஆரம்பிக்கிறாங்க.
சொல்றாங்க.
ஆனா திரும்பவும் அவங்களோட நேரமா என்னன்னு தெரியல, 1991ல சோவியத் யூனியன் கலைக்கப்பட்டதுனால சோவியத் யூனியனுக்கு சப்போர்ட் பண்ண நார்த் கொரியாவுடைய ஜிடிபியும் ரொம்ப டவுன் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ பில்டிங்கை கட்டுறதுக்கு அவங்களுக்கு சுத்தமா காசும் இல்லை, எந்த நாட்டோடைய சப்போர்ட்டும் இல்லை. இதனால அந்த பில்டிங் கட்டுறதுக்கான வேலையை மொத்தமா ஸ்டாப் பண்ணாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 16 வருஷமா அந்த பில்டிங் பாக்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த நாட்டோடைய தலைநகரையே இந்த லெவலுக்கு ஆக்கி வச்சிருக்காங்க இந்த ஒரு பில்டிங்கை கட்டி. இதுல பெரிய கொடுமை என்னன்னா அந்த பில்டிங்க்கு மேல கிரெயின் இருக்கும். அந்த கிரெயினை கூட அப்படியே விட்டுட்டு வேலையை ஸ்டாப் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்ட மத்த நாடுகள்லாம் இந்த நார்த் கொரியாவை வச்சு செஞ்சாங்க. என்னடா உனக்கு வாய் கொழுப்பு, என்னெல்லாம் பேசுன, என்னன்னா உதாரணம் விட்ட, உன்னால ஒரு பில்டிங்கை கூட ஒழுங்கா கட்ட முடியல, நீ எல்லாம் ஏன்டா உதார் விடுற அப்படின்னு சொல்லிட்டு நார்த் கொரியாவை போட்டு வறுத்து எடுத்துட்டாங்க மற்ற நாடுகள்லாம். ஒரு கட்டத்துல நார்த் கொரியா அந்த பில்டிங்கை இடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கும் போது தான், நம்ம இடிச்சிட்டோம் அப்படின்னா இடிக்காம இருக்கும் போது இந்த அளவு கழுவி ஊத்துறாங்க, இடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளை வச்சு செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளானே ஸ்டாப் பண்ணிட்டு அந்த பில்டிங்கை அப்படியே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா தான் ஒரு Egyptian construction company North Korea கூட ஒரு ஒப்பந்தம் பண்றாங்க. 2008ல போடப்பட்ட அந்த ஒப்பந்தத்துல இந்த பில்டிங்கை மொத்தமா நாங்களே கம்ப்ளீட் பண்ணி தரோம், அதே நேரத்துல நாங்களே அதை ரன் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற ஒப்பந்தத்துல தான் நார்த் கொரியாவும் எகிப்தியன் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியும் அதுல கையெழுத்து போடுறாங்க. தங்களோட மானத்தை காப்பாத்திக்கிறதுக்கு வேற வழி இல்லாம அந்த ஒப்பந்தத்திலேயே நார்த் கொரியா வந்து கையெழுத்து போடுறாங்க. இதுக்கப்புறமா தான் இன்னொரு விஷயம் நடக்குது. நார்த் கொரியாவுடைய சுப்ரீம் லீடரான கிம் இல் சங்கும் இறந்து போயிடுறாரு. இதுக்கப்புறமா அவங்க எடுத்த முடிவு என்னன்னா இந்த பில்டிங்கை எப்படியாவது நார்த் கொரியாவுடைய சுப்ரீம் லீடரான கிம் இல் சங்கோடைய 100வது பர்த்டே அப்போ திறந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. அதாவது 2012ல இந்த ஒரு பில்டிங்கை ஓபன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இதுக்கப்புறமா அந்த எகிப்தியன் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி அந்த வேலைகளை ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஹோட்டலை அழகுபடுத்துறதுக்காக அந்த ஹோட்டலோட முன்பக்கத்துல விண்டோ பேனல்ஸை வச்சு ஃபுல்லா கவர் பண்ணி அழகுபடுத்துறாங்க. வெளியே இருந்து பார்க்கும்போது அந்த பில்டிங் கம்ப்ளீட்டா முடிஞ்ச மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்குது. அதுக்கப்புறமா உள்ள போய் வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வேலையை ஆரம்பிக்கும் போதுதான் இன்னொரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடக்குது. அது என்ன சம்பவம் அப்படின்னா 2011ல கிம் ஜாங் உன் அந்த நார்த் கொரியாவுடைய புது லீடரா பதவியேற்கிறாரு. பதவியேற்ற உடனே கிம் ஜாங் உன் மொத்த நார்த் கொரியாவையும் அவருடைய கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டாரு. நிறைய நியூக்ளியர் டெஸ்ட் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாரு. இதனால பல தடைகள் நார்த் கொரியா மேல மற்ற நாடுகள் போட ஆரம்பிச்சாங்க. அப்படி போடப்பட்ட தடைகள்ல அமெரிக்கா அவங்களோட பங்குக்கு நார்த் கொரியா மேல ஒரு தடையை போடுறாங்க. அதுதான் மற்ற நாடுகள்ல இருந்து நார்த் கொரியாக்கு எந்த ஒரு லக்ஸரியான பொருட்களையும் இறக்குமதி பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு தடையை போடுறாங்க. இதனால அந்த ஹோட்டலோட இன்டீரியருக்கு தேவையான எந்த ஒரு லக்ஸரி பொருட்களையுமே நார்த் கொரியாவால கொண்டு வர முடியல. மறுபடியும் அவங்களால அந்த ஹோட்டலை சொன்ன தேதிக்கு திறக்க முடியல. மறுபடியும் ஒரு தோல்வியை சந்திக்கிறாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் 2018ல திடீர்னு ஒரு நாள் அந்த ஹோட்டலோடைய டாப் ஏஜ்ல நார்த் கொரியாவுடைய நேஷனல் பிளாக் லைட் ஒன்னு எரிய ஆரம்பிச்சது. ஓடாத இந்த ஹோட்டலுக்கு யாரா இந்த லைட் எல்லாம் செட் பண்ணா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த எகிப்து கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி இருக்குல்ல, அவங்க அந்த ஹோட்டலோடைய முன்பக்கத்துல அந்த விண்டோ பேனல்ஸ் எல்லாம் பொருத்துனாங்கல்ல, அப்படி அந்த பேனல்ஸை பொருத்தும் போதே 1,00,000 LED லைட்ஸ்களையும் சேர்த்து தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
அப்படி ஃபிக்ஸ் பண்ணி தான் இந்த லைட்டுகளை அவங்க எரிய வச்சிருக்காங்க. சரி, இதெல்லாம் எதுக்கு அந்த எகிப்து கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அவங்களும் இதுல நிறைய முதலீடு போட்டிருக்காங்கல்ல, அதனால தான் இந்த பில்டிங்கோடைய டாப்ல ஒரு சிக்னல் டவர்ஸை வச்சிருக்காங்க. என்னைக்காச்சும் இந்த ஹோட்டலை திறப்பாங்க, அப்போ நம்ம இதுல போட்ட காசை எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவங்களும் இருக்காங்க. ஆனா இந்த ஹோட்டல் இன்னைக்கு திறப்பாங்களா நாளைக்கு திறப்பாங்களா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. மொத்தத்துல இந்த ஹோட்டல் திறப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. மொத்தமா 5500 கோடி ரூபாய் செலவு பண்ணி இப்படி ஒரு வேலையை அந்த கிம் ஜாங் உன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க பண்ணி வச்சிருக்காங்க. மக்கள் பணத்தை இப்படி வேஸ்ட் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் வச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணிருங்க. நம்ம சேனல் புதுசா வந்திருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். மற்ற வீடியோஸை சேனலை விசிட் பண்ணி பாருங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய்.